Welcome back to Lost Opportunity to Learn English. இப்போ அந்த கடந்த 10 காணொளியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தோம். அதுக்கடுத்தது வந்து 8 + 13 + 5, அந்த 8 தான் இங்கே இருக்குது பாருங்கள். I, you, he, she, it, we, you, they. அதாவது எழுவாய், தமிழ் எழுவாய் அல்லது சுட்டு பெயர்கள்னு சொல்லுவாங்க. இந்த இங்கிலீஷில் வந்து சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன்ஸ், அதுதான் டேட்டு. அதுக்கடுத்த இந்த 13 ஆக்சிலரி வெர்ப்ஸ் நம்ம கான்ஜுகேஷன் இதுக்கு பயன்படுத்திக்கிட்டு ஆக்சிலரி வெர்பு. அது எனக்கு வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்க்கு ஆம், is, ஆர்லாம் வரும். பாஸ்ட் டென்ஸ்க்கு வாஸ், வேர் வரும். ஃபியூச்சர் டென்ஸ்க்கு will, shall வரும். பர்ஃபெக்ட் டென்ஸ் இருந்தால் ஹேஸ், have, had வரும். அப்பப்போ இந்த பி, பீயிங், பீன்லாம் ஆட் ஆகிக்கணும். இதுதான் அந்த 13ன்றது. அந்த 5 என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு வேர்புக்கும் என்ன இருக்குன்னா ஒரு 5 ஃபார்ம்ஸ் இருக்குது. பேஸ் ஃபார்ம், இப்போ பிரேக் வேர்டு வந்து பார்த்தா பேஸ் ஃபார்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரேக், பாஸ்ட் ஃபார்ம் வந்து broke, past participle broken, present participle breaking and fifth form வந்து பிரேக்ஸ். அப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்ம், இது செகண்ட் ஃபார்ம், இது தேர்ட் ஃபார்ம், இது ஃபோர்த் ஃபார்ம், இது ஃபிஃப்த் ஃபார்ம். அடிக்கடி நம்ம தேர்ட் ஃபார்ம்னு சொன்னதை இதான் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் தேர்ட் ஃபார்ம்ன்ற நம்ம குறிப்பிட்டு இருக்கோம் வந்து. ரைட். இப்போ அதுக்கடுத்தது சென்டென்ஸ் அனாலிசிஸ் பற்றி பார்த்தோம். வந்து தமிழில் ஒரு சிறுகதை எடுத்துக்கிட்டு வந்து அதுக்கு எல்லாமே, அதுக்கடுத்து இங்கிலீஷ் ஒரு சிறுகதை எடுத்துக்கிட்டோம். எடுத்து என்ன பண்ணோம்னா அந்த சென்டென்ஸில் எங்கே சப்ஜெக்ட் இருக்குது, எங்கே வேர்ப் இருக்குன்னு பார்த்தோம். S plus V, SV pattern. Subject எங்கே இருக்குது, வேர்ப் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். வந்து ஒவ்வொரு சென்டென்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று ஆக்டிவ் வாய்ஸில் இருக்கும், அல்லது பேசிவ் வாய்ஸில் இருக்கும், அல்லது பி ஃபார்ம் டைப் சென்டென்சஸாக இருக்கும். வந்து இப்போ பாருங்க, அவன் உடைத்தான், இது ஆக்டிவ் வாய்ஸ். அவனால் உடைக்கப்பட்டது, அது பேசிவ் வாய்ஸ். அவன் நல்லவன், இது பி டைப் சென்டென்ஸ். அதே இங்கிலீஷ் சொன்னால் he broke, it was broken, he is a good man, he is a tall man, he is inside, he is not inside, he was very kind. இதெல்லாம் இந்த பி டைப் இருக்கும். மொத்தம் சென்டென்ஸ் 3 டைப்பில் தான் வரும். ஒன்று ஆக்டிவ் ஃபார்மில் வரும், அல்லது பேசிவ் ஃபார்மில் வரும், அல்லது பி டைப் சென்டென்ஸாக இருக்கும். அது இப்போ அதை தொடர்ந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஆங்கில தமிழ் வார்த்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு இங்கிலீஷ் சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணோம். வந்தான், வருவான், வருவாள், வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து கொண்டிருந்தார்கள், வந்து கொண்டிருப்பார்கள். இதை எப்படி எழுதணும், அப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, அந்த எழுவாய், அப்புறம் இந்த ஆக்சிலரி வெர்ப். இப்போ இதில் என்னது, வேர்பு எழுதுனா வருதல் தான் இதில் உள்ள ஒரு வினைச்சொல். இப்போ இந்த வருதல் என்ன மாறுது? வந்தான், வருவான் மாறும். தமிழில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வந்தான், தான் அப்படின்னா என்னது? அது என்னதான் குறிக்கும்? வந்தான் அவனை மன்னிக்கும், அவனை குறிக்கும். வருவான் அவனை குறிக்கும், வருவாள் அவளை குறிக்கும். அப்போ இது அது வந்து ஃபெமினைன் ஜெண்டரா இல்லை மஸ்குலின் ஜெண்டரா அதையும் சொல்லும். அதே நேரத்தில் வந்து காலத்தையும் சொல்லும். இந்த ஒரே வார்த்தை வந்தானாவே நிச்சயமா அவனை தான் குறிக்கும். வந்து வருவானாவே அவனை தான் குறிக்கும், வருவாள்னா அவளை தான் குறிக்கும், வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களை குறிக்கும். வந்து வந்து கொண்டிருப்போம் அப்படின்னா அது நம்மளை குறிக்கும். வந்து இது நெக்ஸ்ட் பார்த்தோம். அதுக்கடுத்தது இதுக்கு ஒரு மேஜிக்கல் வேர்ட் சொன்னேன் வந்து கான்ஜுகேஷன். கான்ஜுகேஷன் எப்படி அந்த வேர்ப் வந்து டிஃபர் ஆகுது ஒரு பர்சனை பொறுத்து, நம்பரை பொறுத்து, டென்சஸை பொறுத்து வேர்ப் எப்படி டிஃபர் ஆகுறதை பற்றி பார்க்குற விஷயம் தான், கற்றுக்கிட்ட விஷயம் தான் கான்ஜுகேஷன்ன்றது. அதுதான் நம்ம எடுத்துக்கிட்ட மிக முக்கியமான ஒரு டாபிக் வந்து. இந்த டாப்பிக்கே கான்ஜுகேஷன் தான் வந்து. அப்போ கான்ஜுகேஷன் என்ன தேவைன்னா சிக்ஸ்த் ஒன் வந்து முதல்ல இந்த டேப்லெட் ஃபில்அப் பண்ணிக்கிட்டோம், ஒரு டேப்லெட் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம். சிங்குலர் எழுவாய், பன்மைக்குரிய எழுவாய். இப்போ சிங்குலர் இது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன், இதெல்லாம் செகண்ட் பர்சன், இது தேர்ட் பர்சன் எழுவாய். அப்போ மூன்றே மூன்று தன்னிலை முன்னிலை பறவை, இது மூணே மூணு தான் இருக்குது. இங்கிலீஷில் இது வந்து first person, second person, third person சொல்லுவாங்க வந்து. அதை தொடர்ந்து 12 டைப் ஆஃப் டென்சஸை பற்றி பார்த்தோம். அப்புறம் 12 டைப் ஆஃப் டென்சஸ்க்கு வந்து ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ், இதை பேஸ் பண்ணி எப்படி இந்த கான்ஜுகேஷன் பற்றி பார்த்தோம். இதோ அந்த 12 டென்சஸ் வந்து மொத்தம் 12 டென்சஸ் இருக்கு வந்து. இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு டென்ஸுக்கும் 8 8 சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுவது. அப்போ 12 டென்ஸுக்கும் எத்தனை பண்ணணும்னா 96 சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணணும். அதுக்கப்புறம் பேசிவ் வாய்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 × 8 தான் வரும். ஏன்னா ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது, பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் கிடையாது, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ், இந்த நான்கு டென்சஸும் கிடையாது. அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? 8 இருக்குது. அப்போ 8 × 8 64. அப்போ ஆக்டிவ் வாய்ஸ்னும் பொழுது 96 சென்டென்ஸு, பேசிவ் வாய்ஸ்னும் 64 சென்டென்ஸு. அப்போ பாருங்க 96 + 64 160 சென்டென்ஸ் எழுத கற்றுக்கிட்டோம். இப்போ என்னோட லேர்னிங் அவுட்புட் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் அந்த வீடியோ செஷன் என்ன பார்த்தோம்னா, இந்த லேர்னிங் அவுட்புட் என்னென்ன, எங்கே ஹேம் யூஸ் பண்ணணும், எங்கே ஈஸை யூஸ் பண்ணணும், எங்கே வாசை யூஸ் பண்ணணும், எங்கே are, were, will, shall, has, have, had, have been, is, being, இல்லை எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா. இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே இங்கிலீஷை உள்ள உள்ள நுழைஞ்சிட்டோம். ஒன்ஸ் உள்ள நுழைஞ்சிட்டாவே வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கிறதை விட ஒன்ஸ் கால் எடுத்து வச்சா என்ன பண்ண முடியும், நம்மளால ட்ராவல் பண்ண முடியும். வெளியே பார்த்துட்டே இருக்கலாம், ஐயோ என்னால் முடியாது, என்னால் முடியாது, I can't, எனக்கு வராது, எனக்கு அலர்ஜி சொல்லிட்டு இருக்கலாம். ஒன்ஸ் எடுத்து கால் எடுத்து வச்சோமா என்ன பண்ண போக ஆரம்பிச்சிருவோம். அப்போ உங்க கால் எடுத்து வைக்கிறதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி.
ஓகே, அதுக்கடுத்தது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அடுத்த எபிசோட் நெக்ஸ்ட் பார்ட் 2ல சந்திப்போம். பார்ட் 2 அப்படின்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளுடைய சென்டென்ஸ் மேக்கிங் அளவு வந்து நான் நம்பரை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கலாம் வந்து. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். See you, bye, see you.